அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாரப்பய நன்னாரி பய, பல வருஷமாக ஒரே வாடகை கொடுத்துட்டு மாடியில் குடியிருக்கானே ஐயா. ம், இவனை எப்படியாச்சும் காலி பண்ணியே ஆகணும். மாடிக்கு வந்தாச்சு, கதவை தட்டுவோம். யார் அது? நான் தான்பா ஹவுஸ் ஓனர் வந்திருக்கேன். உள்ளே வாங்க. உள்ளே வர சொல்லிட்டான், போயிட வேண்டியதுதான், உக்காந்துக்கலாம். உன்னை உள்ளே தானே வர சொன்னேன், யாரை கேட்டுட்டு உக்காந்த? என் வீட்டில் நான் உக்கார்றதுக்கு யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும்? அது மட்டும் இல்லாமல் நீ சொன்னால் உடனே இது உன் வீடாயிடுமா? இது என் வீடு இல்லாமல் வேற யாரோட வீடு? நான் வாடகை கொடுத்து குடியிருக்கிற வரைக்கும் இது என்னோட வீடு, புரியுதா? என்னத்த பொல்லாத வாடகை கொடுக்குறான், இதில் சொந்தம் கொண்டாடுறான். இவனை இன்னைக்கு விடக்கூடாது. நீ இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை காலி பண்ண வந்திருக்கேன். என்னது, என்னையே காலி பண்ணிடுவியா? ம், இப்போவே பண்ணு, பண்ணி பாரு. ஆஹா, என்னது கையை பிடிச்சி அவனே கழுத்தில் வச்சு நெரிக்கிறான். நான் காலி பண்ணுவேன்னு சொன்னது உன்னை இல்லைப்பா, இந்த வீட்டை. வீட்டை எப்படி காலி பண்ணுவ? என்ன வெடி வச்சு தகர்க்க போறியா? என்னது, என் வீட்டுக்கு நானே வெடி வைக்கணுமா? இந்த வீட்டை விட்டு நீ காலி பண்ணி போகணும்னு சொல்கிறதுக்காக வந்தேன். ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற? வீடு எனக்கு வேணும்பா. அப்புறம் எதுக்கு வாடகைக்கு விட்ட? விடுவோம், தேவைப்பட்டா கேட்போம், அது எங்கள் இஷ்டம். இப்போது நான் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு தெருவில் நிற்கணும், அதுக்கு தானே நீ ஆசைப்படுற? நீ ஏன்ப்பா தெருவில் நிற்கிற? வேற வீடு பார்த்து குடி போ. அதெல்லாம் முடியாது. வேணும்னா இப்படி செய், நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நீ வேற வீடு பார்த்துட்டு போ. என்னது, நான் வேற வீடு பார்த்துட்டு போகணுமா? ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே காலி பண்ணி வேற வீட்டுக்கு போக சொல்கிறியா? நீயா நானாங்கிறத பார்த்துருவோம். என்னோட வில்லத்தனத்தை நீ பார்த்ததில்ல, இனிமே தான் பார்க்க போகிற. ஹவுஸ் ஓனரையே வேற வீடு பார்த்து போக சொல்கிற? அதே கேள்வியை தான் நானும் கேட்குறேன். சொந்தமாக இந்த வீட்டில் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன்னா எதுக்காக காலி பண்ணணும்? என்னது சொந்தமா? எத்தனை வருஷமாக இந்த வீட்டில் இருக்கேன். சொல்லப்போனால் இந்த வீட்டுக்கு நான் மூணாவது தலைமுறை. என்ன அது தலைமுறை பற்றியெல்லாம் பேசுகிறான்? நீ எப்படி சொன்னாலும் காலி பண்ணியே ஆகணும். அம்மா! ஆஹா, காலி பண்ண சொன்னது மட்டும் இல்லாமல் நம்மளை கை நீட்டியும் அடிச்சிட்டானே ஐயா, இவனை விடக்கூடாது. ஏய்யா ஹவுஸ் ஓனரையே கை நீட்டி அடிக்கிற வீடாயா இது? ம் அருமை பிடிச்ச வீடு. இந்த வீட்டில் இருக்கிறதுனால ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அது போகட்டும், சைட் அடிக்க ஒரு நல்ல ஃபிகர் கூட மாட்ட மாட்டேங்குது. தினம் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு வர்றேன். அது பத்தாதுன்னு இப்போது நீ வந்து இந்த வீட்டையே காலி பண்ண சொல்கிற. ஆஹா, வீடே ராசி இல்லைன்னு சொல்கிறான், அப்புறம் ஏன் காலி பண்ண மாட்டேங்கிறான்? குழப்புறான் ஐயா. ராசி இல்லைன்னா காலி பண்ண வேண்டியதானே? அப்போவாச்சும் உனக்கு நல்ல வேலையும் சைத்தடிக்க ஒரு நல்ல ஃபிகரும் கிடைக்கும் இல்லையா? அப்போனா நான் அமெரிக்காவில் தான் வீடு பார்த்து குடி போகணும். என்னது அமெரிக்காவிலையா? ஆமாம், அமெரிக்காவிலேயே வேலை பார்த்து டாலரில் சம்பாதிக்கிற நம்ம நாட்டு ஃபிகர் ஒன்றை ப்ராக்கெட் போட்டு பில்கேட்ஸ் லெவலுக்கு வரணும்னு எனக்கு ஆசை. பிசினாரி பயலுக்கு பில்கேட்ஸ் ஆகணுமா? ம் இவ்வளோ பெரிய ஆசை. ம் இதெல்லாம் நடக்கிற காரியமா? நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் இந்த வீட்டிலேயே இருக்கிறேன். ஆஹா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி மறுபடியும் அங்கேயே வந்துட்டானே ஐயா. அப்போது நீ வீட்டை காலி பண்ண மாட்ட? ம் இதுதான் உன்னோட முடிவா? ஆமாம். உன்னை எப்படி காலி பண்ண வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் ஐயா. நான் போயிட்டு வர்றேன். போ, ஆனால் திரும்பி வராத. ஆஹா, என் வீட்டுக்கு என்னையே வராதுன்னு சொல்கிறான் ஐயா. ம் அட என்னது மாமன் கன்னத்தில் கையை வச்சுட்டு உக்காந்துருக்கிறாரு. ம் ஏமாமா கப்பல் எதுவும் இங்கே வந்துருச்சா? ஏன் இப்படி உக்காந்துருக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? கண்ணு கண்ணு கட்டுதாக்கும். கண்ணும் கட்டலை மண்ணும் கட்டலடி. மாடியில் குடியிருக்கானே ஒரு நாரப்பைய, அவன் வீட்டை காலி பண்ண மாட்டானான். ம் என்கிட்டயே சவால் விடுறான். அட இப்போ எதுக்கு அந்த தம்பியை காலி பண்ண சொல்கிறீங்க? எதுக்கு காலி பண்ண சொல்கிறேனா? நானே ஒவ்வொரு செங்கலாக சுமந்து கட்டின வீடுடி இது. ஆ கொத்தனார் வச்ச கூலி கொடுக்கணுமேனு நீங்களே அந்த வேலையை செஞ்சீங்க. நீங்கள் மட்டுமா செஞ்சீங்க? உங்களை கட்டின பாவத்துக்கு நானும் தானே சித்தாள் வேலை பார்த்தேன். இப்படி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை எவனோ ஒருத்தன் பல வருஷமாக அடிமாட்டு வாடகைக்கு அனுபவிச்சுட்டு வர்றாண்டி. அப்போ வாடகை கொஞ்சம் கூட்டி கேட்க வேண்டியதானே? ஏண்டி வீட்டையே காலி பண்ண வைக்கணும்னு நான் துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்கிட்ட போய் வாடகையை கூட்டி கேட்க சொல்கிற. அவன் விஷயத்தில் நான் எப்போவோ வில்லனா மாறிட்டேன். ஆமாம். அட ஏமாமா நீங்கள் வேறு, வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சிரிச்சு போடுவாங்க. நீங்கள் எப்போவுமே காமெடி பீஸ் தான். பொண்ணு தாயி சின்ன தாய்ங்கிற பேரை கூட ஒழுங்காக சொல்ல தெரியல, நீங்கள் வில்லனாக்கும். உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இவனை கிளப்பிட்டு வேறு ஆளை வச்சா வாடகையும் அதிகமாக கிடைக்கும், அட்வான்ஸும் அதிகமாக கிடைக்கும். உங்கள் எண்ணத்துக்கு தான் கடவுள் நமக்கு ஒரு குழந்தைய கூட தரலை. அதனால் இப்போ என்னடி நமக்கு லாபம் தானே? என்னது லாபமா? ஆமாண்டி, கல்யாணம் ஆனதும் குழந்தை பிறந்திருந்தா இத்தனை வருஷமாக எம்புட்டு பணம் செலவாயிருக்கும். அடப்பு, நல்ல வேலை உங்கள் அப்பா அம்மா உங்களை மாதிரி இல்லை. இருந்திருந்தா என்னடி ஆயிருக்கும்? நான் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன். அசிங்கப்படுத்தாதடி. என்னத்தை அசிங்கப்படுத்தாத, எடுத்து விட்ட நாரி போயிடு நாரி. ஒரு நகை உண்டா, அதுக்கு ஒரு நட்டுண்டா, இல்லை ஒரு பட்டுண்டா, இல்லை ஒரு பட்டு புடவை உண்டா? வேணாம், என்னத்து வேணாம். நீங்கள் இது வரைக்கும் வாங்கி தந்ததெல்லாம் வட்டியில் போட்டுட்டா விளங்கிடும். வலிக்குது, என்னத்து வலிக்குது. கல்யாணத்துக்கு எடுத்த பட்டு புடவை தான் இன்னும் வச்சு கட்டிட்டு வர்றேன். நகை வாங்கிட்டாங்கன்னா ஆத்திர அவசரத்துக்கு விற்றா பாதி பணம் தான் தருவாங்கன்னு ஒரு மூக்குத்தி கூட இன்ன வரைக்கும் வாங்கி தரலையே ஐயா. தாங்க முடியலை. உண்மையாக சொன்னால் தாங்க முடியாது தான். இதுக்கு மேலே அவமானப்படுத்துன்னு அழுதுடுவேன். ஆவுனா இதையே சொல்லி வாயை அடைச்சிடுங்க. இந்த லட்சணத்தில் இவர் வில்லனாக போகிறார். ஆமாம், வில்லன் ஆயிட்டாலும் விளங்கிடும். ஆஹா, வில்லன் மூடில் இருந்த நம்மளை காமெடி பீஸை மாற்றிட்டாள் ஐயா. ம் ஆஹா, அவன் பிரச்சனையை பேச போய் நமக்கு பெரும் பிரச்சனை ஆயிடுச்சேயா. சின்ன தாய் சொல்கிற மாதிரி முதல்ல வாடகையை கூட்டி கேட்டு பார்ப்போம்.
The next day.
அவாடா, ஒரு வழியா மாடிக்கு வந்துருச்சு. விஷயத்தை சொல்லிட்டு வெடுக்குன்னு கிளம்பிட வேண்டியது தான். ஆமாம். ஆஹா, பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கானே ஐயா. ம், பரவாயில்ல. ஏப்பா பல்லு தேய்க்கிறது கொஞ்சம் நிறுத்துறியா? நீ செய்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது. ஆஹா, நாம் பல்லு தேய்க்காமல் இருக்கிறது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? பேசையில் வாடை வந்திருக்கும். ஆமாம், நான் ஒரே எதிரியை நிறுத்த சொல்லலப்பா, கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும், அது வரைக்கும் நிறுத்தினா போதும். சரி, என்ன விஷயம்? உங்ககிட்ட வீட்டை பற்றி பேசணும். இப்போ நான் ரொம்ப பிஸி, போயிட்டு அப்புறமா வா. ஏப்பா போகலாம் முடியாது, வேணும்னா அப்படி ஒரு ஓரமாக வெயிட் பண்ணுறேன். ரெண்டும் ஒன்று தான், போய் ஓரமாக உட்காரு. காற்று வாங்க போனேன், ஒரு காதல் வாங்கி வந்தேன். என்னது பாட்டெல்லாம் பாடுறான்? அப்போ நல்ல மூடில் தான் இருக்கான். ஆஹா, பாத்ரூம்குள்ளே நுழைஞ்சிட்டானே ஐயா. ம், வெயிட் பண்ணுவோம்.
One hour later.
என்னது வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளைக்கானோம். ஆஹா, குளிச்சு முடிச்சு டிஃபன் சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றான்யா.
ஆமாம், நீ இன்னும் போகலையா? ஏப்பா ஓரமாக உக்காருன்னு சொல்லிட்டு போனால் ஒரே எதிரியாக இவ்வளோ லேட்டாக வர்ற ஒரு ஹவுஸ் ஓனரு என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அதையெல்லாம் வெளிப்படையாக சொன்னால் உன் மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஆஹா, நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சி வச்சிருக்காயா. வந்த விஷயம் என்னன்னு பட்டுன்னு சொன்னீன்னா அதுக்கு பதில் சொல்லிட்டு சட்டுன்னு நான் கிளம்புவேன். ஆமாம், ஆளே இன்னைக்கு ஒரு மார்க்கமாக இருக்க, என்னப்பா விஷயம்? நான் நினச்ச மாதிரியே செம்மையாக ஒரு ஃபிகர் செட் ஆகிருக்கு. அவளை பார்க்கத்தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என்ன அது ஃபிகர் செட் ஆயிடுச்சா? நீ ஏன் வாயை பழக்கிற? வந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பு. ஃபிகர் மாட்டியிருக்குன்னு சொல்கிற, அப்போது நான் சொல்கிறத கண்டிப்பாக நீ செய்வ. என்ன செய்யணும் சொல்லு. காலி பண்ண சொல்லிட்டு இப்போ வாடகையை கூட்டி கேட்டால் ஏதாவது நினப்பானோ? பரவாயில்ல, கேட்டுடுவோம். என்ன யோசிக்கிற? சீக்கிரமாக சொல்கிறியா இல்லை இப்போ நான் கிளம்பவா? ஏப்பா ஏப்பா சொல்கிறேன்பா, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் நீ கூட்டி கொடுக்கணும் அவ்வளோதான். அம்மா எப்பா, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ஃபிகரை உனக்கு கூட்டி கொடுக்க சொல்லுவ? ம், என்னது ஃபிகரையா? பின்ன வேற எதை கூட்டி கொடுக்க சொன்ன? ஆஹா எப்பா, நான் வாடகையை மனசில் வச்சுட்டு கூட்டி கொடுன்னு கேட்டேன்ப்பா. நீ ஃபிகரை மனசில் வச்சுக்கிட்டு என் ரெண்டு கண்ணத்தையும் வீங்க வச்சிட்டியேயா. வாடகையை கூட்டி கொடுன்னு கேட்டிருக்கணும். நான் ஃபிகரை பற்றி பேசிகிட்டு இருக்க நேரத்தில் மொட்டையாக கூட்டி கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆஹா, நமக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லையா. வந்தவுடனே காரி துப்புனா, அதுக்கப்புறம் நம்மளை ஓரமாக உட்கார வச்சு எவ்வளோ நேரம் கழித்து வந்தான். இப்போது ரெண்டு கன்னத்தையும் வீங்க வச்சிட்டான் ஐயா. ம், இவன் விஷயத்தில் நாம் வில்லனாவே ஆக முடியாது போல இருக்கு. ஆமாம், சரிப்பா, இப்போது முழுசாக சொல்கிறேன் கேளு. நீ குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும். வாடகையை கூட்டி கேட்டால் நான் பயந்துட்டு காலி பண்ணிடுவேன்னு நினச்சி தானே நீ வாடகையை கூட்டி கேட்குற? நீ எவ்வளோ கூட்டி கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்ப்பா? கம்மியாக கூட்டி கேட்கணும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.